NTR RAJAHULI.
8 second, 8 second.
NTR RAJAHULI.
எல்லாம் எல்லாம் லூஸ் வராங்க, எல்லாம் லூஸ் வராங்க, எல்லாம் வராங்க. நோ.
மச்சான், பொறுமையா இருடா.
பொறுமையா வர, பொறுமையா வர, பொறுமையா வர. டேய், பிசு மிச்சம் வைக்க.
மச்சான், கிட்ட போட்டு இன்னும் கொஞ்சம் கிட்ட சேர்ந்துக்கோ. சிபி, இன்னும் கொஞ்சம் சேர்ந்துக்கோ.
தலைவா, கயிறு சிப்பியாங்கடா. கயிறு நான் சுத்த போறேன்னு சொன்னா.
போதும் போதும், ஒரு ஆளுங்கிறாங்க.
இசு இசுடா இசுடா.
போடா போடா, நீ போடா. இரு, இரு, அப்படியே ஏய், பங்கு இருக்கு, பங்கு இருக்கு.
பக்கம் இருக்குயா?
வெளியே வெளியே போடு பாய், சும்மா பார்த்து போடு.
இவன் மூக்காங்கல் மட்டும் போட்டுக்கிறான். ரெண்டு ரெண்டு சேர்த்து போட்டு.
ஏய், அப்படி உள்ள விட்டுவாங்க கைத்து கயிறு. ஏய், ரொம்ப உள்ள விட்டுவாங்க கயிறு. எப்படி வாங்கினுக்கிற கைத்து கயிறு? போடு, எப்படி புதுசா போற கயிறு? ஏய் சிபி, அந்த பக்கம் கயிறு புடி.
ஏய் ஏய் ஏய், பொறுக்கு. ஏய்.
பெரிய லூஸ் பண்ணுவோம். நம்புதுன்னு பல முறை சொல்லி பயப்படாதடா சொல்லி பயப்படாத பயப்படாத பல முறை சொல்லி வச்சுக்கிறோம்.